ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். 2024 குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். துலாமாசிக்கு குரோதி வருடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் குருவும் ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியும் சஞ்சரித்துள்ளனர். இந்த புத்தாண்டில் வேலை, தொழில், குடும்பம், வாழ்க்கை தொடர்பான விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு இருக்கும்? துலாமாசிக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு சற்று சிரமமாக அமைய வாய்ப்புள்ளது. அதே நேரம் ராஜயோகம், அதிர்ஷ்டம் உங்களுக்கு பல மடங்கு காத்திருக்கிறது. இந்த புத்தாண்டில் உங்களுக்கு அஷ்டம குருவும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த ஆண்டில் உங்களுக்கு உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயத்தில் துலாமாசியில் உள்ளவர்களுக்கு parigaram உள்ளிட்ட எப்படி என்று பார்க்கலாம். துலாமாசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சற்று சிரமமாகத்தான் அமையும் ஆரம்பத்தில். போக போக இதெல்லாம் நடக்கும். இந்த புத்தாண்டில் உங்களுக்கு சில விரய செலவுகள், மருத்துவ செலவுகள், வீண் விரயங்கள் என ஏற்படும். அதே போல வாழ்க்கை துணைவி, நண்பர்களிடம் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பல்வேறு விதமான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு இருக்கும். உடல்நல பிரச்சனைகள், நோய் நொடி வருவதும் அதற்காக மருத்துவ செலவுகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதில் பெண்கள், கலைத்துறை, அரசியல். பெண்கள் யாரிடமும் கடன் கொடுப்பது அல்லது கடன் வாங்குவது தொடர்பான எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடுவது கூடாது. குறிப்பாக திருமணமான பெண்கள் கணவருக்கு தெரியாமல் பிறருக்கு கடன் கொடுப்பது, வாங்குவது கூடாது. பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறை, நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு, லாபம் மிக குறைவாக இருக்கும். கடைசியில் அனைத்தையும் சேர்த்தெடுப்பீர்கள். இருப்பினும் உங்களின் முயற்சிகளை நிறுத்த வேண்டாம். அதற்கான பிரதிபலன் விரைவில் கிடைக்கும். சில சண்டைகள், சச்சரவுகள், விமர்சனங்கள், எதிர்மறையான கருத்துக்கள் வரக்கூடும். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இறைவன் மீது பாரத்தை போட்டு உங்களின் பணிகளை செய்து கொண்டே இருங்கள். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குறிப்பாக உங்களின் பேச்சில் கவனம் செலுத்தவும். இதில் நிதி நெருக்கடி, பிரச்சனைகள், போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவுகள் என பல சூழலில் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும் என்பதாலும் அதனால் நிதி நெருக்கடி, சங்கடங்கள் என பல விதத்தில் சிரமங்களை சந்திக்க வேண்டும். மாணவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் படிப்பு சார்ந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக படிக்க வேண்டிய காலம். படிப்பிற்காக கூடுதல் நேரத்தை ஒதுக்கவும். தீயோருடன் பழக்கம் என உங்களின் சூழல் காலம் சாதகமாக இருக்காது என்பதால் அனைத்திலிருந்தும் விலகி படிப்பில் முழு மூச்சாக ஈடுபடுவது நல்லது. இதில் முக்கியமாக உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான காலமாக இருந்தாலும் சகோதர சகோதரிகள் வகையில் ஏதேனும் சங்கடங்கள், பிரச்சனைகள் வர நிறைய வாய்ப்புண்டு. அதனால் எச்சரிக்கை தேவை. அதனால் எல்லா இடத்திலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. அதே நேரம் உங்களை பொறுத்தவரை பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது என்றாலும் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக உங்களின் வாக்கிலும் நகை, பணம் சார்ந்த விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தட்டுப்பாடு அதிகம் இருக்கும். குழந்தைகளால் மனசங்கடம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் எச்சரிக்கை தேவை. parigaram: முதலில் குலதெய்வ வழிபாடு செய்வது அவசியம். பூஜை செய்வது அவசியம். திருச்செந்தூர் சென்று செந்தில் ஆண்டவர் வழிபாடு செய்து வருவது நல்லது. ஞாயிற்றுக்கிழமைகளில் அல்லது தேய்பிறை அஷ்டம திதியில் சரபேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது நன்மை தரும். செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும். செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள், துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனிப்பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம். நமது வீட்டுக்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் சேரத் துவங்கும். எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும். ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை, மாட்டேன், நாசமா போச்சு, முடியாது, விளங்காது, இது மாதிரியான அவச்சொல்லை எப்போதுமே பேசக்கூடாது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5 மணி முதல் 7 மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவது முற்றிலும் தவறு. பிரதி வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5 மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும். அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபமேற்றிட வேண்டும். அதன் பிறகு 100 கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும். ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான். குளிக்கும் போதும் தூங்கும் போதும் நிர்வாணமாக இருக்கக்கூடாது. அப்படி நிர்வாணமாக இருந்தாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும். ஆணோ பெண்ணோ சுய இன்பம் செய்யாமல் இருப்பதும் அவசியம். அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களின் வீடுகளிலிருந்து செல்வ செழிப்பு தரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான மூதேவி வந்து விடுவார். எக்காரணம் கொண்டும் தம்பதியர் இரவில் வெட்ட வெளியில் உறவு கொள்ளக்கூடாது. அப்படி செய்தால் யாராவது ஒருவரை சூட்சும சக்திகள் பிடிக்கும். அதன் விளைவாக இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறி அடைந்து விடுவார். குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான். ஒருபோதும் வீட்டில் பெண்கள் அழக்கூடாது. அவர்கள் அழுதால் வீட்டில் செல்வ வளம் தங்காது. கரடுமுரடான ராக் இசை முதலான மேற்கத்திய இசையை வீட்டில் அதிகமான ஆட்களுடன் ஒலிக்க வைப்பதாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும். மெல்லிய இசை சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி, கர்நாடக இசையாக இருந்தாலும் சரி, மனோதத்துவ இசையாக இருந்தாலும் சரி, அடிக்கடி ஒலிக்க செய்வதன் மூலம் செல்வ வளம் நம்மை தேடி வரும். 3 நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பையை சேர்த்து வைத்தாலும் பணவரவு குறைந்துவிடும். ஒரு ஆடையை 2 தடவைக்கு மேல் அல்லது 2 நாட்களுக்கு மேல் அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை. தினமும் வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தை வைத்து பின்வருமாறு வழிபாடு செய்து வருவதால் நமது நீண்டகால கடன்கள் தீர்ந்துவிடும். வரக்கடன் வசூலாகும், பணம் மிச்சமாகும். அதே சமயம் அசைவம் சாப்பிடுவதை அடியோடு கைவிட வேண்டும் என இல்லை. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற சிவனுக்கு முருகனுக்கு வேண்டிய கிழமைகளில் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. ஒரு எலுமிச்சம் பழத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நயம் குங்குமத்தால் ஸ்வஸ்திக் சக்கரம் எழுதி திருவிளக்கு பாதத்தில் வைத்து வணங்கலாம். ஒவ்வொரு வாரமும் ஒரு எலுமிச்சை பழம் வைத்து வணங்கிய பின் தனியாக எடுத்து வைக்கவும். ஒரு வருடம் ஆனதும் ஏதாவது ஒரு ஆற்றில் மொத்தமாக போட்டு 12 ரூபாய் நாணயங்களை தட்சணையாக ஜலம் ஓடும் ஆற்றில் போடவும். இதனாலும் செல்வ வளம் தன ஆகர்ஷணம் உண்டாகும். இதுவும் செய்ய முடியாதவர்கள் மாப்பொடி மஞ்சள் பொடி கொண்டு ஸ்வஸ்திக் கோலம் போடலாம். வெள்ளிக்கிழமை தோறும் மாலை 6 மணிக்குள் ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு 6 மொந்தன் பழம் கொடுத்து கொண்டே வரலாம். இதனாலும் நம்முடைய பண கஷ்டம் தீரும். வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கன் போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும். ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர். எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும். நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்து தரவும், பின் மஞ்சள் குங்குமம் தரவும். இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. பூஜை காலைப்பொழுதில் செய்யக்கூடாது. பிதர்களை மட்டும் வழிபட பணம் வரும். வீட்டில் விளக்கேற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. பொதுவாக இறைபக்தியில் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும், பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் மொச்சை, சுண்டக்கடலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும். தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் 12 மணி அரவாணிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும். யாரோ ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 3இல் சுக்கிரன் நீசம் பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கிர உரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கிர திசைதான். பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும், வீட்டில் தெளிக்கவும். 45 நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். முழு பாசிப்பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பறவைக்கு பசுவிற்கு அளித்திடவும். இதனை தொடர்ந்து செய்து வர பணத்தடை நீங்கும். பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும். பசும்பாலை சுக்கிர ஓலையில் வில்வ மரத்துக்கு ஊற்றவும். 24 வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும். பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலையில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும். பணப்பிரச்சனை அடியோடு தீரும். தினசரி குளிக்கும் முன் பசுந்தயிரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விலகும். குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும், தரித்திரம் விலகும். ஆம்திஸ்ட் கல் 10 கேரட் வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் ஆகர்ஷணமாகும். சீக்கிரம் செலவாகாது. குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு, நெல்லி மரம், வில்லோ மரம் இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தட்டில் பதித்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஐஸ்வர்ய தூபப்பொடியுடன் துளசி பொடியும் சேர்த்து அவரது தன ஓரையில் தூவம் போட செல்வம் குவியும். சுக்கிர ஓரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். சுத்தமான நீரில் வாசன திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்வம் சேரும். சுக்கிர உரையில் மொச்சை பயிர் வாங்கிட செல்வம் சேரும். பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும். வயதான சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்களுடன் வளையல், மருதாணியை சேர்த்து தானம் செய்திட அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிட்டும். மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் ஸ்தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும். ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆக்கர்ஷணமாகும். தங்க நகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும். தனகர்ஷண தைலத்தால் விளக்கேற்றிட செல்வ வளம் நிலையாக தங்கும். சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்துக்கு செலவிட அதனை போல் 5 மடங்கு நம்மிடம் வந்து சேரும். ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிந்து வர பணம் வரும். அமாவாசை என்று முன்னோர்கள் இறந்த திதி இவைகளில் முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நம் செய்த அளவின் மடங்குகள் பல மடங்கு சேர்ந்து பணம் வரும். ஆந்தை வழிபட பணம் கிடைக்கும். ஓடும் வெள்ளை குதிரை படம் அடிக்கடி பார்க்க பணம் வரும். தட்சிணாமூர்த்தி மூலிகை பசுவின் பிரஷ்டி பரிசனம் தனம் தரும். திருமணமான பெண்கள் ஒரே இரவில் ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். ஒரு காலில் 2-3 அணியக்கூடாது. அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி, உடல் வருமானம் பாதிப்படையும். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு துவக்கத்தில் விருச்சிக இலக்கம் என்பதால் கடல் சார்ந்த பகுதிகளில் நல்ல மழை பெய்யும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதனுடன் சுக்கிரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றம் உண்டாகும். சனியுடன் செவ்வாய் இணைவது பெரும் இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும். மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும். 8ஆம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும். தொழிலில் சில கூட்டுத் தொழில் மந்தநிலை நீடிக்கும். லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும். அந்நிய செலவாணிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும். இந்த ஆண்டு வெள்ளம் பெருகும். நீர்நிலைகளில் வீடு கட்டியிருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பு தரும். மீன் வளம் நன்கு இருக்கும். விவசாயம் மழை பொய்த்து கெடும். அதிக மழை பெய்தும் அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும். உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும். தொழிற்தாபனங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும். காதல் திருமணம்.